வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இடஒதுக்கீட்டை அதிகரிக்க இந்தியா கூட்டணி நடவடிக்கை எடுக்கும். டெல்லி கருத்தரங்கிற்கு அனுப்பிய கடிதத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. கேரளா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களில் எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் நாளை தேர்தல். இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் ஓய்ந்தது. கேரளாவில் நாளை இருபது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கிறது. கர்நாடகாவில் பெங்களூரு, கோலார் உட்பட பதினான்கு தொகுதிகளில் வாக்குப்பதிவுக்கு ஏற்பாடு. பிரதமர் நாற்காலியை ஏலம் விடுவதிலேயே இந்தியா கூட்டணியினர் மும்முரமாக இருப்பார்கள் என்று பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. ஆண்டுக்கு ஒரு பிரதமர் எனும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் புகார். உண்மையான பிரச்சினைகளிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்புகிறார் பிரதமர் மோடி. தேர்தல் பிரச்சாரத்தில் பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு. I P L நாற்பதாவது லீக் ஆட்டத்தில் நான்கு ரன் வித்தியாசத்தில் டெல்லி அணி வெற்றி. போராடி தோற்றது குஜராத் டைட்டன்ஸ் அணி. I P எல்லில் இன்றைய லீக் போட்டியில் ஹைதராபாத் பெங்களூரு அணிகள் பலப்பரட்சை. ஹைதராபாத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி. இனி விரிவான செய்திகள். திமுகவின் பல்வேறு கொள்கைகள் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் பிரதிபலிப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். டெல்லியில் சம்ருத் பாரத் ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கருத்தரங்கில் திமுக மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சார்பாக அனுப்பப்பட்ட கடிதம் வாசிக்கப்பட்டது. அதில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு உச்சவரம்பை கடந்து தமிழ்நாட்டில் இதர பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்களுக்காக அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இதர பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எதிர்வரும் அரசு நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். பிரதமரின் வெறுப்பு பேச்சு நாடு முழுவதும் மணிப்பூர் போல மாற்றப்படுமோ என்ற அச்சத்தை உருவாக்குகிறது என்று திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். நீலம் பண்பாட்டு மையத்தின் கலை திருவிழா மற்றும் ஓவிய கண்காட்சி சென்னை லலித் கலா அகாடமியில் நடைபெற்றது. இதில் நீலம் பண்பாட்டு மையத்தின் நிறுவனரும் இயக்குநருமான ப. ரஞ்சித், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, ஓவியர் சந்துரு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி, இந்த நாட்டின் குடிமக்கள் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய உரிமைகள் இஸ்லாமியர்களுக்கும் இருப்பதாக தெரிவித்தார். குற்றம் புரியும் நபர் எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருந்தாலும் அவரை கைது செய்வது நியாயமான, நேர்மையான தேர்தல் கோட்பாட்டுக்கு எதிரானது இல்லை என அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைதுக்கு எதிராக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவுக்கு அமலாக்கத்துறை சார்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தொடர்புடைய முப்பத்தி ஆறு நபர்களின் செல்போன்கள் சுமார் நூற்றி எழுபது முறை மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குற்றம் புரியும் நபர் எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருந்தாலும் அவரை அமலாக்கத்துறை கைது செய்வது நியாயமான, நேர்மையான தேர்தல் கோட்பாட்டுக்கு எதிராகாது என்றும் கூறியுள்ளது. ராகுல்காந்தி ஆண்மையற்றவர் என பாஜக நிர்வாகி தெரிவித்த கருத்துக்கு குஜராத் மாநில காங்கிரஸ் தலைவர் பதிலடி கொடுத்துள்ளார். குஜராத் மாநிலம் ஜனாகத் பகுதியில் நடைபெற்ற கட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய பாஜக நிர்வாகி பூபாத் பயானி, ராகுல்காந்தியைப் போன்ற ஒரு ஆண்மையற்றவரிடம் நாட்டை ஒப்படைக்க முடியாது என பேசியிருந்தார். பயானியின் இந்த பேச்சை மேற்கோள் காட்டி பேசிய குஜராத் மாநில காங்கிரஸ் தலைவரான பிரதாப் துதாத், ராகுல்காந்தி ஆண்மை குறித்து பேச பாஜகவுக்கு தகுதியில்லை என்றும் அவர்களுக்கு சந்தேகம் இருந்தால் ராகுல்காந்தி தனது ஆண்மையை நிரூபிக்க தயார் என்றும் பதிலடி கொடுத்துள்ளார். கேரளா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களை உள்ளடக்கிய எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் நாளை இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கிய மக்களவைத் தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. கடந்த பத்தொன்பதாம் தேதி இருபத்தி ஓரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் முதல்கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடந்து முடிந்தது. இதனைத் தொடர்ந்து கேரளா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் உள்ள எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் நாளை இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. கேரளாவில் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் நேற்றுடன் ஓய்ந்தது. மாநிலத்தில் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் தனித்தனியாக போட்டியிடுவதால் இரு கட்சிகளிடையே பலத்த போட்டி நிலவி வருகிறது. இந்த முறை பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று விடுவோம் என்று நம்பிக்கையில் பாஜகவும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டது. வயநாடு, கோழிக்கோடு, கண்ணூர், திருச்சூர், பாலக்காடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் வேட்பாளர்கள் பிரம்மாண்ட கூட்டத்தை கூட்டி தங்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். கர்நாடகாவில் பெங்களூரு, கோலார் உட்பட பதினான்கு மக்களவைத் தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் பிரச்சாரம் முடிந்ததை அடுத்து வாக்காளர்கள் அல்லாத அரசியல் கட்சித் தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் தொகுதியிலிருந்து வெளியேறுமாறு தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முன்னாள் முதல்வர் எஸ் டி குமாரசாமி, மத்திய அமைச்சர் ஷோபா கரந்த்லாஜே, மைசூர் அரசு வாரிசு யதுவிரதத்த உடையார் உள்ளிட்டோர் முக்கிய வேட்பாளர்களாக களத்தில் உள்ளனர். ஓராண்டுக்கு பின் பிரதமர் எனும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த இந்தியா கூட்டணி திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் ஹார்தாவில் நடைபெற்ற பாஜகவின் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் ஒருவருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட கார், பைக், வீடு இருந்தால் பறிமுதல் செய்யப்படும் என்றார். ஓராண்டுக்கு ஒரு பிரதமர் எனும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் உலகம் நம்மை பார்த்து ஏளனம் செய்யும் என விமர்சனம் செய்துள்ள அவர், பிரதமர் நாற்காலியை ஏலம் விடுவதிலேயே அவர்கள் மும்முரமாக இருப்பார்கள் என்றும் சாடினார்.
பரம்பரை சொத்து வரியை விதிக்கும் எண்ணம் எதுவும் இல்லை என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். நாட்டில் உள்ள சொத்துக்களின் மீது ஐம்பது சதவீத பரம்பரை வரி விதிக்க காங்கிரஸ் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜகவினர் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கேரளாவில் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, சொத்து வரியோ அல்லது பரம்பரை வரியோ விதிக்கும் உள்நோக்கம் காங்கிரஸ் கட்சியிடம் இல்லை என்றும் ஒரு கட்சியால் அவ்வாறு செய்ய முடியாது என்றும் கூறினார். வாக்குகளை பெறுவதற்காக பிரதமர் மோடி இத்தகைய விளையாட்டுகளை விளையாடி வருவதாகவும் அவர் கூறினார். கேரளாவில் காங்கிரஸ் இடதுசாரி ஆட்சிகளில் பயங்கரவாதம் பாதுகாக்கப்பட்டதாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். ஆலப்புழாவில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் ஷோபா சுரேந்திரனை ஆதரித்து அவர் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அமித் ஷா, காங்கிரஸ் மற்றும் இடதுசாரி கட்சிகள் தடை செய்யப்பட்ட அமைப்பான பாப்புலர் பிராண்ட் ஆஃப் இந்தியாவின் ஆதரவை பெறுவதாக குற்றம் சாட்டினார். சிறுபான்மையினர் வாக்கு வங்கியை பெறுவதற்காக இடதுசாரி மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் அந்த அமைப்புக்கு ஆதரவு பணியாற்றி வருவதாக குற்றம் சாட்டினார். உண்மையான பிரச்சினையிலிருந்து மக்களின் கவனத்தை பிரதமர் மோடி திசை திருப்புவதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், பிரதமர் மோடி மக்களுக்காக எதுவும் செய்யவில்லை என்றார். விலைவாசி உயர்வு, மக்களை பாதிக்கும் பிற பிரச்சினைகளுக்கு தீர்வு காண பிரதமர் தவறிவிட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அதற்கு பதிலாக பொருத்தமற்ற விஷயத்தில் பிரதமர் கவனம் செலுத்துவதாக பிரியங்கா காந்தி கூறினார். தேர்தலில் பதிவான வாக்குகளுடன் வாக்கு ஒப்புகை சீட்டுகளை நூறு சதவீதம் சரிபார்க்க கோரும் பொதுநல வழக்கில் சந்தேகங்களுக்கு தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்த நிலையில் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. பதிவான வாக்குகளுடன் விவிபேட் எந்திரங்களை சரிபார்க்க கோரும் பொதுநல மனுக்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபாங்கர் தத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. விசாரணையின் போது தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ஆஜராகி அனைத்து மைக்ரோ கண்ட்ரோலர்களும் ஒருமுறை புரோகிராம் செய்யப்பட்டவை என்று விளக்கமளித்தனர். இருதரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் தீர்ப்பை மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பதாக தெரிவித்தனர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி மயங்கி விழுந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் யவத்மால் பகுதியில் வேட்பாளர் ராஜ்ஸ்ரீ பாட்டீலை ஆதரித்து நிதின் கட்கரி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவர் திடீரென மயங்கி விழுந்ததால் அப்பகுதியில் பதற்றமான சூழல் நிலவியது. இதனைத் தொடர்ந்து அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அமைச்சரின் உடல் சீராக இருப்பதாகவும் தொடர் கண்காணிப்பில் இருப்பதாகவும் தெரிவித்தனர்.
கேரள மாநிலம் வயநாட்டில் துப்பாக்கி ஏந்திய மாவோயிஸ்டுகள் மிரட்டலை அடுத்து எண்பத்தி இரண்டு வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என அறிவிக்கப்பட்டுள்ளது. கம்பம் மலைப்பகுதியில் தமிழர்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு வந்த துப்பாக்கி ஏந்திய மாவோயிஸ்டுகள் இந்த தேர்தலில் வாக்களிக்க கூடாது என முழக்கமிட்டு மக்களை அச்சுறுத்தினர். இதையடுத்து அதிரடிப்படையினர் அந்த பகுதி முழுவதும் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மாவோயிஸ்டுகள் முழக்கம் எழுப்பும் வீடியோ காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. இதனிடையே வயநாடு மாவட்டம் முழுவதும் எண்பத்தி இரண்டு வாக்குச்சாவடி பதற்றமானவை மற்றும் மாவோயிஸ்டுகள் அச்சுறுத்தல் உள்ள வாக்குச்சாவடி என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. நான்கு கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்ட வழக்கில் மே இரண்டாம் தேதி நயினார் நாகேந்திரன், உதவியாளர் மணிகண்டன் ஆகியோர் நேரில் ஆஜராக தாம்பரம் போலீஸ் சம்மன் அனுப்பியுள்ளது. இந்த வழக்கில் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்க மறுத்துவிட்டது. இந்த நிலையில் மீண்டும் இரண்டாவது முறையாக நயினார் நாகேந்திரனுக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ள நிலையில் முதல் சம்மனுக்கு ஆஜராக ஏற்கனவே பத்து நாள் சொந்த காரணங்களுக்காக அவகாசம் கேட்டிருந்தார். இந்த நிலையில் நயினார் நாகேந்திரனுக்கு இரண்டாவது சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. மே இரண்டாம் தேதி தாம்பரம் காவல் நிலையத்தில் நயினார் நாகேந்திரன் ஆஜராகி பதிலை எழுத்துப்பூர்வமாக அளிப்பார் என தெரிகிறது. கோட்டக் மஹேந்திரா வங்கி ஆன்லைன் மூலம் புதிய வாடிக்கையாளர்களை சேகரிக்க ரிசர்வ் வங்கி தடை விதித்துள்ளது. இந்தியாவில் இருக்கும் வங்கிகள், நிதி நிறுவனங்கள், டிஜிட்டல் சேவை நிறுவனங்களை ரிசர்வ் வங்கி கண்காணித்து வருகிறது. இந்த நிலையில் கோட்டக் மஹேந்திரா வங்கி ஆன்லைன் மூலம் புதிய வாடிக்கையாளர்கள் சேர்க்கவும் கிரெடிட் கார்டு வழங்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தகவல் பாதுகாப்பு தொடர்பான குற்றச்சாட்டை அடுத்து கோட்டக் மஹேந்திரா வங்கி மீது ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு சேவை வழங்க தடையில்லை என்றும் நிபந்தனைகளை பூர்த்தி செய்த பிறகு கட்டுப்பாடுகளை விலக்கிக் கொள்வது பற்றி முடிவு எடுக்கப்படும் என்றும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. கோவையில் பிரதமர் மோடியின் பேரணியில் பள்ளி குழந்தைகளை பங்கேற்க செய்தது தொடர்பான வழக்கை ரத்து செய்யக்கோரி பள்ளி நிர்வாகம் தாக்கல் செய்த மனுக்கள் மீதான விசாரணையை ஜூன் மாதத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்தது. கோவையில் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற பிரதமர் மோடியின் வாகன பேரணியில் பள்ளி குழந்தைகளை பங்கேற்க செய்ததாக தனியார் பள்ளி மீது சாய்பாபா காலனி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அந்த வழக்கின் விசாரணைக்கு தடை கோரியும் வழக்கை ரத்து செய்ய கோரியும் தனியார் பள்ளி நிர்வாகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. மனுவை விசாரித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் விசாரணையை ஜூன் இரண்டாவது வாரத்திற்கு தள்ளி வைத்தார். டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ததில் நடந்த முறைகேடு தொடர்பான வழக்கில் தமிழக அரசு மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ததில் ஊழல் நடந்திருப்பதாகவும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரிக்கும்படி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிடக் கோரி அறப்போர் இயக்கம் வழக்கு தொடுத்திருந்தது. இந்த மனு நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் ஆஜராகி பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி மனுவுக்கு பதிலளிக்கும்படி பொதுத்துறை செயலாளர் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட்டு விசாரணையை ஜூன் முதல் வாரத்திற்கு தள்ளி வைத்தார்.
I P L கிரிக்கெட்டில் குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில் நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் டெல்லி அணி த்ரில் வெற்றி பெற்றது. டெல்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் டாஸ் வென்ற குஜராத் கேப்டன் சுப்மன் கில் பந்துவீச்சை தேர்வு செய்தார். அதன்படி பேட்டிங்கை தொடங்கிய டெல்லி அணி இருபது ஓவர்களில் இருநூற்று இருபத்தி நான்கு ரன்கள் குவித்தது. இருநூற்று இருபத்தி ஐந்து ரன்கள் என்ற கடின இலக்கை நோக்கி களமிறங்கிய குஜராத் அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று இருபது ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதையடுத்து டெல்லி அணி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது. I P L புள்ளிப்பட்டியலில் ராஜஸ்தான் அணி பதினான்கு புள்ளிகளுடன் முதலிடத்தில் நீடிக்கிறது. கொல்கத்தா, ஹைதராபாத், லக்னோ அணிகள் தலா பத்து புள்ளிகளுடன் முறையே இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் இடத்தில் நீடிக்கின்றன. சென்னை அணி எட்டு போட்டிகளில் நான்கு வெற்றிகள் மூலம் எட்டு புள்ளிகளுடன் ரன் ரேட் அடிப்படையில் ஐந்தாம் இடத்தை பிடித்துள்ளது. நேற்றைய வெற்றி மூலம் டெல்லி அணி ரன் ரேட் அடிப்படையில் எட்டு புள்ளிகளுடன் குஜராத், மும்பை அணிகளை பின்னுக்கு தள்ளி ஆறாவது இடத்திற்கு முன்னேறியது. குஜராத் அணி எட்டு புள்ளிகளுடன் ஏழாவது இடத்திற்கு பின்தங்கிய நிலையில் மும்பை அணி ஆறு புள்ளிகளுடன் எட்டாவது இடத்திலும், பஞ்சாப் அணி நான்கு புள்ளிகளுடன் ஒன்பதாவது இடத்திலும், பெங்களூரு அணி இரண்டு புள்ளிகளுடன் கடைசி இடத்திலும் உள்ளன. I P எல்லில் இன்றைய லீக் போட்டியில் ஹைதராபாத், பெங்களூரு அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. இந்த போட்டி ஹைதராபாத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. குறிப்பாக தொடக்க ஆட்டக்காரர்கள் டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா மற்றும் கிளாசனின் ருத்ர தாண்டவத்தால் ரன் வேட்டை நடத்தி வரும் ஹைதராபாத் அணி இந்த போட்டியிலும் அதிரடி காட்டுமா என எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. மறுபக்கம் தொடரில் நீடிக்க பெங்களூரு அணி வெற்றிக்காக போராடும் என்பதால் போட்டியை ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இடஒதுக்கீட்டை அதிகரிக்க இந்தியா கூட்டணி நடவடிக்கை எடுக்கும். டெல்லி கருத்தரங்கிற்கு அனுப்பிய கடிதத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. கேரளா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களில் எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் நாளை தேர்தல். இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் ஓய்ந்தது. கேரளாவில் நாளை இருபது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கிறது. கர்நாடகாவில் பெங்களூரு, கோலார் உட்பட பதினான்கு தொகுதிகளில் வாக்குப்பதிவுக்கு ஏற்பாடு. பிரதமர் நாற்காலியை ஏலம் விடுவதிலேயே இந்தியா கூட்டணியினர் மும்முரமாக இருப்பார்கள் என்று பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. ஆண்டுக்கு ஒரு பிரதமர் எனும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் புகார். உண்மையான பிரச்சினைகளிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்புகிறார் பிரதமர் மோடி. தேர்தல் பிரச்சாரத்தில் பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு. I P L நாற்பதாவது லீக் ஆட்டத்தில் நான்கு ரன் வித்தியாசத்தில் டெல்லி அணி வெற்றி. போராடி தோற்றது குஜராத் டைட்டன்ஸ் அணி. I P எல்லில் இன்றைய லீக் போட்டியில் ஹைதராபாத், பெங்களூரு அணிகள் பலப்பரீட்சை. ஹைதராபாத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.